நம்ம அரசியல் எந்த அளவுக்கு நம்மளை வஞ்சிக்குதோ அதே அளவுக்கு நம்மளை மட்டுப்படுத்தியும் வச்சிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தேர்தல் நம்ம கண்ணு முன்னாடியே பறி போகும்போது கூட நம்ம இதை என்ன நினைக்கிறோம், இது காங்கிரஸ் பிரச்சனை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இது எதிர்க்கட்சிகளோட பிரச்சனை கிடையாது, உங்களோட என்னோட இறையாண்மையை பற்றிய பிரச்சனை. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் தேர்வே செய்யாத ஒரு அரசு அரசு என்று தன்னையே அறிவித்துக் கொண்டு நாளைக்கு போய் மால்தீவ்ஸ்ட பிரச்சனை பண்ணுது, உங்கள் பேரில் தான் பிரச்சனை பண்ணுது, நாளைக்கு ஏதோ ஒரு நாட்டில் குண்டு போடுது அப்படின்னா அதை மட்டும் அனுமதிக்கலாமா? இன்னைக்கு அமெரிக்கர்கள் அந்த நிலைமைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து காசால இருக்கிற மக்கள்கிட்ட என்ன முறையிடுறாங்க அப்படின்னா, சகோதரர்களே உங்க மீது எங்களுக்கு எந்த வெறுப்பும் கிடையாது, ஆனா எங்க பேரை சொல்லிக்கிட்டு எங்க அரசு உங்களை கொன்னுகிட்டு இருக்கு, அதுக்கும் எங்களுக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது, மன்னித்து விடுங்கன்னு சொல்றாங்க. அந்த நிலைமைக்கு நம்மளும் வரணுமா? நம்மளுக்கு விருப்பம் இல்லாத நம் இறையாண்மையை பறிக்கிற ஒரு அரசு அங்க போய் உட்காரணுமா? அதனால தான் சொல்றோம், இது காங்கிரஸ் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக எதிர்க்கட்சிகள் வேலையை பார்க்கணும். ஆனா முதன்மை கடமை நம்மளுக்கு தான். எதிர்க்கட்சிகளை வேலை வாங்குவதும் நம்ம கடமை தான். இப்போ செய்தி ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்றத தாண்டி சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரோ அது வந்து மோடி பேசுவதை விட பத்து மடங்கு அதிகமாக பார்க்கப்படுகிறது, பகிரப்படுகிறது. Dhruvrati அப்படின்ற ஒரு சின்ன பையன் ஒரு பதினெட்டாயிரம் கோடி கொண்ட கோடி மீடியாவை பத்தாளா கதற விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதை பார்த்து சந்தோஷப்பட முடியுமா அப்படின்னா சந்தோஷப்படலாம், ஆனா அது மட்டும் போதாது அப்படின்னு சொல்றாரு பரகல பிரபாகர். பரகல பிரபாகர் தான் வந்து நிர்மலா சீதாராமன் கணவர். அவர் பாசிசத்தை ரொம்ப அருகிலிருந்து பார்த்தவர் அப்படின்ற அனுபவத்தில் நம்மள்ட்ட என்ன சொல்றாருன்னா, இவனுங்க வந்து ரொம்ப லேசா விட்டுட்டு போற ஆட்கள் கிடையாது, இவங்க தேர்தலை கைப்பற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, இந்த வரப்போற ரெண்டு வாரத்துல ரொம்ப கொடூரமான நிகழ்வுகளை நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கலவரங்கள் கூட நடக்கலாம் அப்படிங்கிறார். அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு காரணமாக அவர்களுக்கு இழப்பதற்கு நிறைய இருக்கிறது. அவர் சில உதாரணங்களை பட்டியலிடுறார். பிஎம் கேர்ஸ் ஃபண்ட், எலக்டோரல் பாண்டில் அவங்க பண்ண ஊழல், ரஃபேல் ஊழல், இந்த மாதிரி பல்வேறு ஊழல்கள் இருக்கு. இப்போ ஒருவேளை அவங்க தோத்துட்டா இதுல எதை திருப்பி திறந்தாலும் எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி நம்ம என்ன பார்க்கணும்னா, போன முறை தீஸ்தா வந்தபோது சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினஞ்சுக்குள்ள காந்தி படுகொலையை பற்றிய ஒரு ஐயாயிரம் ஆவணங்களை வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே கொளுத்திருக்காங்க. அவங்க வந்து இல்லாமல் செஞ்சிருக்கிறாங்க. ஹோம் மினிஸ்ட்ரியில எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்றும் வரலாறுல இருந்ததா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்கு. ஒரு காலத்துல பால் தாக்கரே வந்து மத வெறுப்பு கொண்ட பேச்சை பேசினார் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக அவருக்கு ஆறு வருடம் தடை போட்ட அதே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இன்னைக்கு வந்து மோடி எதுவும் பேசினாரா, எனக்கு கேட்கல, உங்களுக்கு கேட்டுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மோடிஜி இங்க இருக்கிற இருபது கோடி இஸ்லாமியர்களை ஊடுருவல் செஞ்சவங்க அப்படின்றாரு, அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்வாங்க அப்படின்றாரு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப மாட்டாங்க. ஏன் இதை கண்டுக்காம இருக்கீங்கன்னு கார்கே போய் கேட்டா கார்கேவை பழி சுமத்துறாங்க இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது அப்படின்னு கார்கேவை குத்தம் சொல்றாங்க. அந்த லெவலில் இருக்கு. நீங்க என்ன சூரத்தில் என்ன நடந்ததுன்னு பாத்திருக்கீங்க, இண்டோர்ல என்ன நடந்ததுன்னு பாக்குறீங்க. போட்டியின்றி வேட்பாளர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. இண்டோர்லாம் அவர் சொல்றாரு என்னை வந்து ரொம்ப பயமுறுத்திட்டாங்க அப்படின்றாரு. காந்தி நகர்ல வந்து அமித்ஷா எடுத்து போட்டியிடுறவர் சொல்றாரு என் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன் வாய்ஸ் ஆஃப் டிஎன், ஏன் இந்த பேரு, ஏன் இந்த நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது. வாய்ஸ் ஆஃப் டிஎன், தமிழ்நாட்டின் குரல் என்னவாக இருக்கும், அரசியல் குரல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஜனநாயக பண்பு கொண்ட ஒரு குரல் தான் தமிழ தமிழ்நாட்டின் குரலாக இருக்கும்.
அந்த குரலை உயிர் போட வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். உயிர் போட வச்சிருக்கணும் அப்படின்னா வெறும் மேற்கோள்கள், அம்பேத்கரையோ பெரியாரையோ மேற்கோள்கள் காட்டுறதன் வாயிலாக உயிர் போட வச்சிருக்க முடியாது. சமகால அரசியலில் நடக்கிற நிகழ்வுகள், குறிப்பாக நம்மளுக்கு எதிராக நடக்கிற நிகழ்வுகளில் கருத்துக்களை வளர்த்திக்கிட்டு எதிர்ப்பை பதிவு செய்கிறதன் மூலமாக தான் அதை உயிர் போட வச்சுக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நாங்கள் வந்து அதுக்கு அதுக்கான தலைப்பில் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா ராமர் கோயில் திறப்பு விழா, அதே போல் அனிதா சுமந்த் அவர்கள் வந்து சனாதன தர்மத்தை பற்றி கொடுத்த ஒரு தீர்ப்பு, இந்த மாதிரியான சமகாலத்தில் நம்மளுக்கு எதிராக பார்ப்பனிய தன்மை கொண்ட நிகழ்வுகள் நடக்கும்போது அதுக்கு நாங்கள் நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம் ஆரம்பித்ததுலேருந்து அதுலேயும் நம்ம பங்கீடு இருக்கணும். ஏன்னா இது வந்து இந்த இந்திய சுதந்திர வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறதுனால முதல்ல என்ன பண்ணோம் அப்படின்னா நார்த் அண்ட் சவுத் அப்படின்ற ஒரு கூட்டத்தை நடத்தி தோழர் Naveen article nineteen YouTube channel வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரை வந்து உத்தரப்பிரதேசலேருந்து கூட்டிகிட்டு வந்து நடத்தினோம். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்த கொடூரமான பாசிச மிருகத்தை இந்த நாட்டில் இருக்கிற எல்லா மூலையில் இருக்கவங்களும் சேர்ந்தாதான் வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுனால அதில் பல உத்திகள் வந்து நம்ம விவாதித்தோம். அதை தேர்தல்லையும் கையாண்டோம். அது நல்ல பலன் தந்ததாகவும் இருந்துச்சு. நம்ம மட்டுமே செஞ்சது அப்படின்றது கிடையாது, நாடு முழுக்க பல தோழர்கள் அதை செஞ்சாங்க. அதுக்கு நல்ல பலன் தந்தது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முதல் கட்ட தேர்தல் முடிந்ததும் பேண்ட் வேகன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிற இங்கே இருக்கிற வெற்றி அடுத்த கட்ட தேர்தலின் வெற்றிக்கு ஒரு வழி செய்வது அப்படிங்கிற அந்த பேண்ட் வேகன் எஃபெக்ட் இருந்தது. அந்த பேண்ட் வேகன் எஃபெக்டை எப்படி சஸ்டெயின் பண்ணணும், எப்படி நிலைத்து நிறு நிறுத்த செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக தோழர் தீசா செத்தல்வாத் வந்து நம்மளோட கலந்துக்கிட்டாங்க. அவங்க இன்னும் வட இந்தியாவில் எந்த மாதிரியான சூழல் இருக்குது, அங்கே பாசிச எதிர்ப்பு எப்படி இருக்குது, அங்கே மக்களுக்கும் மக்கள் இயக்கங்களுக்கும் என்னெல்லாம் நம்மகிட்ட இருந்து உதவிகள் தேவைப்படலாம் அப்படிங்கிறத பற்றி பேசினாங்க. இப்போ அதுவும் அது போன்ற பல நிகழ்வுகள் இந்த நாடு முழுக்க நடந்ததும் நல்ல விளைவை தந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இன்றைக்கி சூழல் மாறி இருக்கு. அதனால தான் இந்த will Modi accept defeat அப்படிங்கிறது. அது என்ன சூழல் மாறி இருக்குது அப்படின்னா, யோகேந்திர யாதவோட ஒரு நல்ல வரி, இந்த தேர்தலை வந்து ஒரு வரியில் சம்மரி பண்ணிடலாம் அப்படின்னா அந்த வரியை யூஸ் பண்ணலாம். என்ன சொல்கிறார் அப்படின்னா, finally normal issues have come back into politics during abnormal times அப்படிங்கிறார். அது என்ன நார்மல் இஷ்யூஸ் அப்படின்னா, இந்த புல்வாமா தாக்குதல், பாகிஸ்தான் தீவிரவாதி, இந்தியா விஸ்வகுரு ஆகிவிட்டது, இந்தியா வந்து உலகத்திலே மூன்றாம் பெரிய பொருளாதாரம், இந்த மாதிரி மக்கள் காற்றுல கோட்டை கட்டாமல் அந்த கோட்டையில் நம்மளும் இருக்கிறதா நினச்சிக்காம நார்மலான இஷ்யூஸான கல்வி, வேலைவாய்ப்பு, விலைவாசி ஏற்றம், மருத்துவம் இதெல்லாம் பற்றி பேச துவங்கியிருக்கிறார்கள். இதை கொண்டு வாக்களிக்கவும் தயாராகிவிட்டார்கள். வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள் ஐயா பாலச்சந்திரன் ஐஏஎஸ், ஐயா எஸ் என் சாவு ஐஏஎஸ் அவர்கள், எங்கள் கம்பெனி சரவடி பேச்சாளர் indrakumar அவர்கள். ஸோ நார்மல் இஷ்யூஸை மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அதை கொண்டு வாக்களிக்கவும் துவங்கி விட்டார்கள் அப்படிங்கிறதான் அவர் சொல்கிறார். அதோட எதிர்வினையாக ரெண்டு அசுதோஷ்கள் வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒயரில் எழுதியிருக்கார், அசுதோஷ் பரத்வாஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அசுதோஷ் வர்ஷனே அப்படின்னு சொல்கிறவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கார். அசுதோஷ் வர்ஷனே என்ன சொல்கிறாருன்னா, இந்துத்துவத்தின் கோட்டையாக இருக்கிற உத்தரப்பிரதேசில் போய் அவர் நேர்காணல்கள் எடுக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் மத்தியில் ஒரு அமைதி, ஒரு சைலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த சைலன்ஸ் ஏன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை மக்கள்கிட்டே கேட்குறாரு. அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாற்றம் வருவதற்கு முன்னான அமைதி, ஒரு புயல் வருவதற்கு முன்னான இருக்கிற சாந்தம் போல இது அப்படின்னு மக்களே அவருக்கு விளக்குறாங்க. இன்னொரு அசுதோஷ் அவர் பரத்வாஜ், அவர் என்ன சொல்றாருன்னா, அவரும் உத்தரப்பிரதேசில் போயிட்டு நேர்காணல்கள் எடுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்தெந்த தொகுதியெல்லாம் பாஜக ஆதரவு அப்படிங்கிறது பெரும் ஆரவாரத்தோடு இருந்ததோ, ரொம்ப முன்னாடியெல்லாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல் அப்போ பாஜக நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசம், மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் இதெல்லாம் ஜெயிச்ச தொகுதிகளில் கூட இன்னைக்கு வந்து கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஏன்னா பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அங்கேயே சண்டை அப்படின்லாம் சொல்றாரு. இன்னும் நிறைய நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோடி பேசுவது அவர்களுக்கு எதிர்வினையாக நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொருக்கா அவர் பேசுறதும். நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சோடனே செகண்ட் ஃபேஸில் நாங்கள் ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கர்நாடகா எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது அப்படி நடக்கலை அப்படின்னோடனே அந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே நிவாரண நிதியை வந்து கர்நாடகா காமிச்சாங்க. சரி, இதை வச்சு ரெண்டாம் கட்ட கர்நாடகா தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ரேவண்ணா அப்படின்றவரோட பாலியல் குற்ற வழக்கெல்லாம் வெளியே வந்தோடனே அதுவும் அவங்களுக்கு எதிர்வினையாக அமையுது. இப்படி தொடர்ந்து அவங்களுக்கு பின்னடைவாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே சொல்கிறாங்க முந்நூற்றி மூணு முந்நூற்றி பத்து அப்படின்னு நம்பர் கொடுத்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டெல்லாம் வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற உத்தமர், அந்த உத்தமர் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா மனோகர் பரிக்கர் வந்து கோவாவின் முதல்வர் ஆனும்போது அவரும் சரஸ்வத பார்ப்பனர், நானும் சரஸ்வத பார்ப்பனர், மேற்கு தேசை ஆண்ட மன்னர்னா நாங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோடி போட்டவர். மார்ச் பதினஞ்சாம் தேதி ப சிதம்பரத்திட்ட பேட்டி எடுத்த போது சொல்கிறாரு, எதுக்குங்க எலெக்ஷன்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதான் எப்படியும் தோத்துருவீங்கன்னு தெரியுதே, பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுன்னு தெரியுதே அப்படின்னு அவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக கேட்டவர் இப்போ கடந்த ஒரு வாரமாக எப்படி வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னா, அப்படி உறுதியெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் கணிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து எல்லா ஊருக்கும் போய் பார்த்துட்டு வந்தார்.
நீங்கள் அதை தாண்டி செய்தி ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்றத தாண்டி சமூக வலைதளங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரோ அது வந்து மோடி பேசுவதை விட பத்து மடங்கு அதிகமாக பார்க்கப்படுகிறது, பகிரப்படுகிறது. Dhruvrati அப்படின்ற ஒரு சின்ன பையன் ஒரு பதினெட்டாயிரம் கோடி கொண்ட கோடி மீடியாவை கொத்தாளாக கதற விட்டுக்கிட்டு இருக்கார். இப்படி நிலைமை மாறிக்கிட்டே இருக்குது. இதை தான் நம்ம வந்து அப்நார்மல் டைம்ஸ் அப்படின்னு அது சொல்கிறோம். ஆனால் இதை பார்த்து சந்தோஷப்பட முடியுமா அப்படின்னா சந்தோஷப்படலாம், ஆனால் அது மட்டும் போதாது அப்படின்னு சொல்கிறாரு பரக்கல பிரபாகர். பரக்கல பரக்கல பிரபாகர் தான் வந்து நிர்மலா சீதாராமன் கணவர். அவர் பாசிசத்தை ரொம்ப அரு அருகிலிருந்து பார்த்தவர் அப்படின்ற அனுபவத்தில் நம்மள்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, இவனுங்க வந்து ரொம்ப லேசாக விட்டுட்டு போகிற ஆட்கள் கிடையாது, இவங்க தேர்தலை கைப்பற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வரப்போகிற ரெண்டு வாரத்தில் ரொம்ப கொடூரமான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கறதுக்குமான வாய்ப்பு இருக்குது, கலவரங்கள் கூட நடக்கலாம் அப்படிங்கிறார். அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதுக்கு காரணமாக அவர்களுக்கு இழப்பதற்கு நிறைய இருக்கிறது. அவர் சில உதாரணங்களை பட்டியலிடுறார். பிஎம் கேர்ஸ் ஃபண்ட், எலக்டோரல் பாண்டில் அவங்க பண்ண ஊழல், ரஃபேல் ஊழல், இந்த மாதிரி பல்வேறு ஊழல்கள் இருக்குது. இப்போ ஒருவேளை அவங்க தோத்துட்டா இதில் எதை திருப்பி திறந்தாலும் எல்லாருமே வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும், எல்லாம் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி நம்ம என்ன பார்க்குறோன்னா, போன முறை தீஸ்தா வந்தபோது சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினஞ்சுக்குள்ள காந்தி படுகொலையை பற்றிய ஒரு ஐயாயிரம் ஆவணங்களை வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே கொளுத்திருக்காங்க. அவங்க வந்து இல்லாமல் செஞ்சுருக்கிறாங்க ஹோம் மினிஸ்ட்ரியில். இது போன்ற நடவடிக்கைகளை திருப்பியும் மறுபரிசீலனை செய்வாங்க. ஜஸ்டிஸ் லோயா கேஸ் போன்ற பெரிய கேஸுகள் இருக்குது, அதையெல்லாம் திருப்பி திறந்தாலும் எல்லோருக்கும் ஆபத்து. அது இல்லாமல் ஊரில் பெருநிறுவனங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களே ஒரு நூறு பேரை பகைச்சி வச்சுருக்காங்க அதானிக்காக. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீ சிமெண்ட்ஸ், ஜேஎஸ்டபிள்யூ, அல்ட்ராடெக் இவங்க எல்லார் மீதும் ரைடு விட்டோ இல்லை காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வச்சு அழுத்தம் கொடுத்தோ அதானிக்கு சில சிமெண்ட் கம்பெனிகள் போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நவயுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மேலே ரைடு விட்டு போர்ட்டுகளை வந்து அதானிக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, துறைமுகங்களை. அப்போ இந்த வடசென்னை படம் பார்த்துருப்பீங்க, தனுஷ் திரும்பினோடனே வந்து ஒரு நூறு ரவுடிங்க வந்து போட்டு கொத்திரலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிஜேபி விழுந்தா கொத்துறதுக்குன்னு வந்து அவ்வளோ கழுகுகள் இருக்குது. உங்களுக்கு சோஷியல் மீடியாலே தெரியும், நிஜ வாழ்க்கையில் எந்த பெரிய பிரதிபலிப்பும் இல்லாமல் ஒரு ஃபேஸ்புக் ட்விட்டரில் ஒருத்தன் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கவன் ஒருத்தன் எக்ஸ்போஸ் ஆனாலே ஒரு வாரம் வச்சு அடித்து எல்லாரும் ஆனந்தமாக வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அப்படின்னு இருக்கும்போது பத்து வருஷம் இந்த நாட்டில் வந்து ஆடாத ஆட்டம் இல்லாமல் ஆடிருக்காங்க ஒரு கூட்டம், அவ்வளோ அநீதிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க அவ்வளோ எளிமையாக தோல்வியை ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதையும் தாண்டி அந்த கூட்டத்தையே தாண்டி அந்த கூட்டத்தை நம்பி இருக்கிற ஒரு ஒட்டுண்ணி கூட்டம் இருக்குது. அது யாருன்னா இந்த விவேக் அக்னிஹோத்ரி, விக்ரம் சம்பத், சாய் தீபக் அப்படின்னு எந்த அறிவோ திறமையோ அறமோ இல்லாமல் தங்களை ஒரு இன்டலெக்சுவலாக, அகடமிஷியனாக, ஹிஸ்டோரியனாக, ஃபில்ம் மேக்கராக காட்டிக்கொண்டு பாஜகவின் தய தயவில் கடந்த பத்து வருஷமாக வயிறு வளர்த்த கூட்டம் அது.
பாஜக இல்லை அப்படின்னா இவங்களோட திரைப்படமோ கட்டுரையோ புத்தகமோ எதுவுமே செல்லுபடியாகாது. ஏன்னா நாட்டில் வந்து வதந்திக்கும் மதவெறிக்கும் ஒரு சந்தை இருக்கிற வரைக்கும் தான் இவங்களால பிழைக்க முடியும். அது இல்லாமல் போச்சு அப்படின்னா இவங்க ரொமிலா தாப்பர் கூடலாம் சண்டை போட வேணாம். ஒரு சாதா பிஏ ஹிஸ்ட்ரி யூஜி காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இன்டர்னல் அசைன்மெண்ட்டில் கூட ஒரு அஞ்சு மார்க் போட மாட்டார் இவங்க எழுதுறதுக்கு. ஸோ அந்த கூட்டமும் இந்த ஆட்சி மாற்றத்தை நடக்க விடாமல் எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று வரலாறுல இருந்ததாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்குது. ஒரு காலத்தில் பால் தாக்கரே வந்து மதவெறுப்பு கொண்ட பேச்சை பேசினார் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக அவருக்கு ஆறு வருடம் தடை போட்ட அதே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இன்றைக்கி வந்து மோடி எதுவும் பேசினாரா, எனக்கு கேட்கலையே, உங்களுக்கு கேட்டுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ அநீதி அப்படின்னா சிவசேனால ரெண்டு கூட்டம் இருக்குது. பிஜேபி ஆதரவு கூட்டம் ஒன்று இருக்குது, பிஜேபி எதிர்ப்பு கூட்டம் ஒன்று இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே முழக்கம் தான். அதைத்தான் எல்லா கூட்டங்களும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கூட்டத்துக்கு மட்டும் நோட்டீஸ் போகுது. அவர் வந்து இங்கே இருக்கிற மோடிஜி இங்கே இருக்கிற இருபது கோடி இஸ்லாமியர்களை ஊடுருவல் செஞ்சவங்க அப்படின்றாரு, அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்வாங்க அப்படின்றாரு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப மாட்டுறாங்க. ஏன் இதை கண்டுக்காமல் இருக்கீங்கன்னு கார்கே போய் கேட்டால் கார்கேவை பழி சுமத்துறாங்க. என்ன அப்படின்னா அவர் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க செய்கிறாராம் இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது அப்படின்னு கார்கேவை குத்தம் சொல்கிறாங்க. அந்த லெவலில் இருக்குது. நீங்கள் என்ன சூரத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்துருக்கீங்க, இண்டோரில் என்ன நடந்ததுன்னு பார்க்குறீங்க. போட்டியின்றி வேட்பாளர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. இண்டோர்லாம் அவர் சொல்கிறாரு என்னை வந்து ரொம்ப பயமுறுத்திட்டாங்க அப்படின்றாரு. காந்தி நகரில் வந்து அமித்ஷாவை எடுத்து போட்டியிடுறவர் சொல்கிறாரு என் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஷியாம் ரங்கீலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியன், ஒரு பெரிய அரசியல்வாதியோ இல்லை ஒரு டானோ ஒரு பிஸ்னஸ் தலைவரோ கிடையாது, அவர் ஒரு காமெடியன். அவர் மோடியை எடுத்து போ போட்டியிடுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு பயந்து அவரோட வேட்பு மனுவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம அரசியல் எந்த அளவுக்கு நம்மளை வஞ்சிக்குதோ அதே அளவுக்கு நம்மளை மட்டுப்படுத்தியும் வச்சிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தேர்தல் நம்ம கண்ணு முன்னாடியே பறி போகும்போது கூட நம்ம இதை என்ன நினைக்கிறோம், இது காங்கிரஸ் பிரச்சனை, தோக்குறவங்க அவங்களே வந்து பெருசாக கவலை பண்ணால் நாங்கள் ஏன் கவலை பண்ணணும், இது எதிர்கட்சிகளோட பிரச்சனை தானே, அவங்க தானே இதுக்கு எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இது எதிர்கட்சிகளோட பிரச்சனை கிடையாது, உங்களோட என்னோட இறையாண்மையை பற்றிய பிரச்சனை.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். டிராஃபிக் தேனாம்பேட்டை இந்த சிக்னல் நிற்கிறோம். ஒரு பத்தரை பதினோரு மணி காலையில் நிற்கிறோம். சுல்லுன்னு வெயில் அடிக்குது. ஒரு நூற்றி பத்து செகண்ட் டிராஃபிக்கு டிராஃபிக் லைட். ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி நிற்கிறோம். நம்மளுக்கு தெரியும் கரெக்டாக எல்லாரும் க்ரீன் போட்டோன்னே போயிட்டோம்னா கிராஸ் பண்ணிடுவோம்னு தெரியும். ஆனால் க்ரீன் போட்டோன்னே என்ன பண்ணுவான்னா, ஒருத்தன் லெஃப்டில் இருக்கிறவன் இண்டிகேட்டரை போட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டு ரைட்டில் போவான். எல்லாத்துக்கும் ஒரு முப்பது செகண்ட் லாஸ் ஆகும். எல்லாரும் திருப்பி நூற்றி பத்து செகண்ட் நிற்போம் ரெட்டுக்கு. அப்போ வண்டியை நிறுத்திட்டு போய் அவன் தலையில் நறுக்குன்னு ஒரு கொட்டு வைக்கணும் போல இருக்கும். ஆனால் அதை பண்ண மாட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு அறத்தின் பால் வன்முறை கூடாது அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒரு நாகரிக சமூகம், சிவிலைஸ் ஆயிருக்கோம். நம்மளுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி சட்டத்தை நம்ம கையில் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பண்பு நம்மளுக்கிட்ட இருக்குது. இது நான் ஒரு சின்ன உதாரணத்துக்காக மட்டும்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்மளை அறியாமல் ஒரு நூற்றுக்கணக்கான சட்டங்கள், விதிகள், பரிந்துரைகள், அரசு கொடுக்குற வேண்டுகோள்கள் எல்லாத்தையும் நம்ம நம்ம உணர்வை தாண்டி மதித்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது அத்தனையும் நமது இறையாண்மையால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிறது. அப்போ அந்த இறையாண்மையை தூக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம நாகரிக மனிதர்களே கிடையாது, நம்ம கற்கால மனிதர்கள் போல வாழ வேண்டியதான். இந்த சட்டம், இந்த திட்டம் எதற்குமே அர்த்தம் கிடையாது. இது எல்லாமே நம்ம இறையாண்மையிலிருந்து அர்த்தம் பெறுது. அப்போ அதைத்தான் இன்னைக்கு பாஜக பண்ண திட்டமிடுது அப்படின்னு நிறைய நிபுணர்கள் நம்மகிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்னைக்கு யாராவது உங்கள் ரெண்டு பேர் பேரை எடுத்துகிட்டு போய் நான் விகடன்லையோ இல்லை தினகரன்லையோ ஏதோ ஒரு பத்திரிகையில் ஒரு பத்து பேரை பற்றி அசிங்க அசிங்கமாக எழுதிடுறேன். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பண்ணி அந்த கட்டுரையை நீக்க சொல்லுவீங்க. நீக்கலைன்னா வழக்கு போடுவீங்க. நீக்கினாலும் சில தருணத்தில் வழக்கெல்லாம் போடுவீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் தேர்வே செய்யாத ஒரு அரசு அரசு என்று தன்னையே அறிவித்து கொண்டு நாளைக்கு போய் மால்தீவ்ஸ்ட பிரச்சனை பண்ணுது, உங்கள் பேரில் தான் பிரச்சனை பண்ணுது, நாளைக்கு ஏதோ ஒரு நாட்டில் குண்டு போடுது அப்படின்னா அதை மட்டும் அனுமதிக்கலாமா? இன்றைக்கி அமெரிக்கர்கள் அந்த நிலைமைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து காசாவில் இருக்கிற மக்கள்கிட்ட என்ன முறையிடுறாங்க அப்படின்னா, சகோதரர்களே, உங்கள் மீது எங்களுக்கு எந்த வெறுப்பும் கிடையாது, ஆனால் எங்கள் பேரை சொல்லிக்கிட்டு எங்கள் அரசு உங்களை கொன்னுக்கிட்டு இருக்கு, அதுக்கும் எங்களுக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது, மன்னித்து விடுங்கள்னு சொல்கிறாங்க. அந்த நிலைமைக்கு நம்மளும் வரணுமா? நம்மளுக்கு விருப்பம் இல்லாத நம் இறையாண்மையை பறிக்கிற ஒரு அரசு அங்கே போய் உக்காரணுமா? அதனால தான் சொல்கிறோம், இது காங்கிரஸ் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக எதிர்க்கட்சிகள் வேலையை பார்க்கணும். ஆனால் முதன்மை கடமை நம்மளுக்கு தான். எதிர்க்கட்சிகளை வேலை வாங்குவதும் நம்ம கடமை தான் இப்போ அப்படிங்கிறத மனசில் கொள்ளணும். அதற்காக தான் இந்த நிகழ்வு. அதை எப்படி வேலை வாங்கணும், நம்ம என்ன செயல்படணும், இதற்கு சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து விருந்தினர்கள் வந்திருக்கோம். முதலாவதாக இவர் வந்து நான் வந்து ஒவ்வொரு கூட்டத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கார். இப்போ வந்து ட்விட்டரில் வந்து அவருக்கு டேட்டா டைகர் அப்படின்னு ஒரு பேர் வேறு தந்திருக்காங்க.
நாங்கள் யூடியூப்பில் பேசுகிறோம் இல்லையா, அதனால் எங்களுக்கும் சோர்ஸ் இருக்கும். அந்த சோர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, டிவி சேனல்கள் வந்து வடதுசாரிகள் வந்து இவர் வந்தால் வரதுக்கு பயப்படுறாங்களாம். ஏன்னா வந்து என்னங்க அந்த தம்பி எவிடன்ஸு நம்பர்ஸ்லாம் சொல்லுது அப்படின்றாங்களாம். அதனால் வந்து காட்டேரிகளுக்கு சூடம் காட்டுவது போல, சாத்தானுக்கு சிலுவையை காட்டுவது போல, சங்கிகளுக்கு டேட்டாவை காட்டி விரட்டும் எங்கள் திராவிட பூசாரி இந்திரகுமாரை வரவேற்கிறோம்.